மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை கிழக்கு ஒன்றிய நிர்வாகி மயிலாடுதுறை மாவட்ட பிரதிநிதி அபிராமி வெங்கடேசன் 47வது பிறந்த நாளை ஒட்டி மயிலாடுதுறை திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் பங்கேற்று வாழ்த்துக்களை தெரிவித்தார். மயிலாடுதுறையில் தனியார் திருமண மண்டபத்தில் மயிலாடுதுறை கிழக்கு ஒன்றிய நிர்வாகியும் மாவட்ட கழக பிரதிநிதியுமான அபிராமி வெங்கடேசன் 47வது பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மயிலாடுதுறை மாவட்ட செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா எம் முருகன் கலந்து கொண்டு கேக் வெட்டி சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதில் பொதுமக்களுக்கு மதிய உணவு, தென்னங்கன்று உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை மாவட்ட கழக நிர்வாகிகள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மயிலாடுதுறை கிழக்கு ஒன்றிய நிர்வாகிகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.